அத்தியாயம் 384, தெற்கு நோக்கி ஒரு கொலைக்கள பயணம் பாகம் 2. ஒளியின் மாபெரும் பந்து மற்றும் கடவுளின் ஊதா ஒளியின் பயங்கரமான கூட்டு சக்தியின் விளைவு இது. உடைப்பு, நொறுக்குதல், உறிஞ்சுதல் ஆகிய மூன்று முரட்டு ஆற்றல் திறன்கள் வெடித்தன. மொத்த சக்தியை பொறுத்தவரை 64வது கமாண்டர் தர பேய் வேட்டை படையில் லாங் ஹோசென் ஆற்றல் சேமிப்பை பயன்படுத்தாவிட்டால், கையேர் சம்சார ஆன்மீக அடுப்பை பயன்படுத்தாவிட்டால் சிமா சியானை விட யாராலும் மிஞ்ச முடியாது. லின் சின்னின் நீல பீனிக்ஸ் ஆன்மீக அடுப்பு கூட உடனடி சக்தியில் ஒளியின் ஆற்றல் பந்தை விட குறைவாகவே இருந்தது. இந்த நடவடிக்கையில் அதிக நேரம் எடுத்தவள் வாங் யுவான் யுவான். வாங் யுவான் யுவானும் சிமா சியானும் ஒத்த போர் பாணிகளை கொண்டிருந்தனர். தன் இலக்கை கண்டவுடன் அவள் தெய்வீக ஆன்மா கேடயத்துடன் தாக்கினாள். ஆனால் அவள் எதிர்கொண்ட பொன்னிற பறவை பேய் மற்றவர்களை விட வித்தியாசமாக இருந்தது. அதன் முதுகில் உள்ள இறக்கைகள் கருமையான பொன்னிற ஒளியை வெளியிட்டன. இந்த பொன்னிற பறவை பேயை கண்டவுடன் வாங் யுவான் யுவான் அதன் இடத்தை மனதில் பதித்து திரும்பி மறைந்தாள். தெய்வீக ஆன்மா கேடயத்தை அணிந்து விண்வெளி வாசல் ஆன்மீக அடுப்பை தூண்டினாள். வெள்ளி ஒளியின் மின்னலுடன் அவள் அந்த பொன்னிற பறவை பேயின் பின்னால் தோன்றி 4 விண்வெளி படிகங்களால் பதிக்கப்பட்ட தெய்வீக ஆன்மா கேடயத்தை கிடைமட்டமாக வீசினாள். வாங் யுவான் யுவானின் கருத்துப்படி இந்த திடீர் தாக்குதல் அந்த பறவை பேயை இரண்டாக வெட்டியிருக்க வேண்டும். ஆனால் இந்த சிறப்பு பொன்னிற பறவை பேயின் பதிலடி மிகவும் வேகமாக இருந்தது. வாங் யுவான் யுவான் அதன் பின்னால் தோன்றி தாக்குதலை தொடங்கியவுடன் அதன் இறக்கைகள் திடீரென பின்னோக்கி அடித்து தெய்வீக ஆன்மா கேடயத்துடன் மோதின. வலுக்கட்டாயமாக முன்னேறாமல் அவள் தெய்வீக ஆன்மா கேடயத்தின் வலிமையான தாக்குதல் ஆற்றலை பயன்படுத்தி பின்னோக்கி பாய்ந்தாள். கா கா! அந்த பொன்னிற பறவை பேய் கத்தியது. அதன் முதுகில் உள்ள இரு இறக்கைகளும் முற்றிலும் உடைந்து போனதைக் கண்டது. இறுதியில் தெய்வீக ஆன்மா கேடயம் அதற்கு சில விளைவுகளை ஏற்படுத்தியிருந்தது. அதன் வாயிலிருந்து நீல ஊதா நிற இரத்தம் வழியத் தொடங்கியது. முன்னோக்கி பறந்து அது மங்கலான கருமையான பொன்னிற ஒளியில் மின்னும் மின்னல் ஈட்டியை எடுத்தது. வாங் யுவான் யுவான் திகைத்தாள், இது இன்னும் இறக்கவில்லையா? ஆனாலும் இந்த நேரத்தில் அவள் நிற்கவில்லை. தன் ஆன்மீக இறக்கைகளை விரித்து பொன்னிற பறவை பேயை நோக்கி பாய்ந்து மீண்டும் தெய்வீக ஆன்மா கேடயத்துடன் தாக்கினாள். அந்த பொன்னிற பறவை பேய் திகைப்பில் இருந்தது. ஏனெனில் வாங் யுவான் யுவானின் தாக்குதல் மிகவும் திடீரென இருந்தது. விண்வெளி வாசல் ஆன்மீக அடுப்பின் உடனடி இடமாற்றத்தை பயன்படுத்தி அது பயனுள்ள பதிலடிக்கு எந்த இடத்தையும் அவள் கொடுக்கவில்லை. ஒரு பறவை பேயாக இரு இறக்கைகளும் உடைந்தது அதற்கு பெரிய பின்னடைவாக இருந்தது. ஏனெனில் அது பறக்கும் திறனை இழந்துவிட்டது.
டிங்! மின்னல் ஈட்டி தெய்வீக ஆன்மா கேடயத்தை குத்தியது. அதிலிருந்து வெளிப்பட்ட முரட்டு மின்சார ஆன்மீக ஆற்றல் வாங் யுவான் யுவானை உணர்ச்சியற்றதாக்கியது. இது அவளின் முந்தைய நிலையாக இருந்திருந்தால் இதனால் அவள் தாக்குதல் உத்வேகத்தை இழந்திருப்பாள். ஆனால் இப்போதைய வாங் யுவான் யுவான் பொன்னிற பறவை பேயை விட மிக அதிகமான வெளிப்புற ஆன்மீக ஆற்றலை பெற்றிருந்தாள். ஒரு சிறு உணர்ச்சியற்ற தன்மையால் அவளை எப்படி நிறுத்த முடியும்? தெய்வீக ஆன்மா கேடயத்தின் தாக்குதல் மாறவில்லை. முன்னோக்கி வளைந்து அவள் தன் இடது காலால் ஈட்டியை உதைத்து கேடயத்தை பொன்னிற பறவை பேயை நோக்கி தாக்கினாள். ஆனால் தெய்வீக ஆன்மா கேடயத்தில் ஒரு பகுதி குத்தப்பட்டு வெள்ளி ஒளியுடன் மின்னியது. ரோர்! இந்த பொன்னிற பறவை பேய் உண்மையில் சாதாரணமானதாக இல்லை. இவ்வளவு ஆபத்தான சூழலில் ஒரு உரத்த கர்ஜனையுடன் அதன் உடல் முழுவதும் மின்னல் புயலை வெளியிட்டது. முரட்டு மின்சார புயல் எல்லா திசைகளிலும் பரவியது. அதன் உடல் கருகிய தோற்றத்தை அளித்தது. ஆனால் இந்த தாக்குதலின் வலிமை ஆறாவது நிலையில் உள்ள ஒருவரிடமிருந்து மட்டுமே வந்தது. பொன்னிற பறவை பேயின் குலி குலத்தில் எந்த பேய் கடவுளும் தலைமை தாங்கவில்லை. எனவே அது பேய்களின் நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தது. மிகவும் வலிமையான குல உறுப்பினர்கள் பொன்னிற பறவை பேய்கள். ஆனால் பொன்னிற பறவை பேய்களுக்கு ஏழாவது நிலைக்கு உயர ஒரு சிறு வாய்ப்பு மட்டுமே இருந்தது. அது 100இல் ஒரு வாய்ப்பு. அவர்கள் கருமையான பொன்னிற பறவை பேய்களாக உருவாகலாம். முழு குலி குலத்திலும் இப்போது 100 பொன்னிற பறவை பேய்கள் கூட இல்லை. வாங் யுவான் யுவானின் அதிர்ஷ்டம் நல்லதா கெட்டதா என்று சொல்ல முடியாது. ஏனெனில் அவள் ஏற்கனவே உருவாகத் தொடங்கிய ஒரு பொன்னிற பறவை பேயைச் சந்தித்தாள். இது அவனை சாதாரண பொன்னிற பறவை பேய்களை விட மிகவும் வலிமையாக்கியது. ஆனால் அது இன்னும் கருமையான பொன்னிற நிலைக்கு முழுமையாக உருவாகவில்லை. எனவே அது இன்னும் ஆறாவது நிலையின் உச்சத்தில் உள்ள ஒரு வலிமையானவராக மட்டுமே இருந்தது. இந்த பொன்னிற பறவை பேயும் கொஞ்சம் துரதிர்ஷ்டசாலியாகவே இருந்தது. உண்மையில் ஒரு திறந்த மோதல் நடந்திருந்தால் வாங் யுவான் யுவான் இறுதியில் அதை கொன்றிருந்தாலும் அந்த போர் நிச்சயமாக நீண்ட நேரம் எடுத்திருக்கும். நாடு நகரம் ஒரு பேய் கடவுளின் பாதுகாப்பில் இருந்ததால் இந்த முழுமையடையாத கருமையான பொன்னிற பறவை பேய் அவளுக்கு ஈடாக இல்லாவிட்டாலும் அது தப்பியோடியிருக்கலாம் அல்லது பலப்படுத்தலுக்காக காத்திருந்திருக்கலாம். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அது விண்வெளி வாசல் ஆன்மீக அடுப்பை பயன்படுத்துபவளைச் சந்தித்தது. பறக்கும் திறனை இழந்த பிறகு அது உண்மையில் கருமையான பொன்னிற நிலையில் இருந்திருந்தாலும் என்ன செய்திருக்க முடியும்? இந்த முழுமையடையாத கருமையான பொன்னிற பறவை பேயின் முழு முயற்சி தாக்குதல் உண்மையில் வலிமையானது. வாங் யுவான் யுவானின் உடல் முழுவதும் உணர்ச்சியற்றதாக உணர்ந்தது. இந்த வகையான எல்லாவற்றையும் உள்ளடக்கிய தாக்குதலை எந்த நுட்பத்தாலும் தவிர்க்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் இந்த பறவை பேயின் வெடிப்பு வெளிப்பட்டபோது வாங் யுவான் யுவானின் கேடயத்திலிருந்து வெள்ளி ஒளியும் வெளியேறியது. அவளின் கேடயம் எதிரியை தாக்கியபோது திறன் ஏற்கனவே தொடங்கப்பட்டிருந்தது. விண்வெளி பிளவு தாக்குதல்.
4 வெள்ளி விண்வெளி படிகங்களால் ஆதரிக்கப்பட்ட தெய்வீக ஆன்மா கேடயம் இப்போது புராண நிலையை எட்டியிருந்தது. புராண உபகரணங்களால் தாங்கப்பட்ட திறன்கள் நினைத்தவாறு வலிமையானவை. வாங் யுவான்யுவானின் உடல் மின்சாரத்தால் சூழப்பட்டிருந்தது. அவள் அதே இடத்தில் நின்று உணர்ச்சியற்ற நிலையில் இருந்தாள். அதே சமயம் அந்த முழுமையடையாத கருமையான பொன்னிற பறவை பேய் வலுவாக பின்னோக்கி தள்ளப்பட்டது. அதன் மார்பில் ஒரு பெரிய துளை இருந்தது. இன்னும் அது இறக்கவில்லை என்றாலும் பறக்க முடியாமல் தரையில் விழுந்தது. அப்போதுதான் தீவிரமான ஒளியும் இருண்ட நிழல்களும் சூழ்ந்தன. முழுமையடையாத கருமையான பொன்னிற பறவை பேய் அதற்கு முன் சக்தியற்றதாக இருந்தது. உடனடியாக இருளில் மூழ்கி அது வலுவாக தாக்கப்பட்டது. ஒரு பிரகாசமான ஒளியுடன் பிணம் மறைந்தது. வாங் யுவான்யுவானுக்கு அருகில் ஒரு இனிமையான உருவம் தோன்றியது. அவள் அவளின் கையை பிடித்து இருவரும் விரைவாக சந்து ஒன்றில் மறைந்தனர். நாடு நகரத்தில் கூர்மையான கத்தல் ஒலி விரைவாக எதிரொலித்தது. முழு நகரமும் பரபரப்பாகியது. பேய்ப்படையின் ஒரு பெரிய பட்டாளம் நகரம் முழுவதும் தேடத் தொடங்கியது. நரெக்ஸ் மாகாணத்தின் தலைமை குலங்களில் ஒன்றாக குலி குலம் இருந்தாலும் 4 பொன்னிற பறவை பேய்கள் கொல்லப்பட்டன. மற்றொரு பொன்னிற பறவை பேய் மறைந்துவிட்டது. நாடு நகரம் உடனடியாக எதிர்வினையாற்றியது. நகரத்தின் பேய் கடவுள் உடனே நகர வாசல்களை மூடி மனித உளவாளிகளை தேட உத்தரவிட்டார். நகர வாசல்களை மூட உத்தரவு பரிமாறப்பட்ட அதே நொடியில் யூஏ வணிக குழு நகரத்தை விட்டு வெளியேறும் தருவாயில் இருந்தது. யூஏ வணிக குழு தங்கள் முந்தைய பயணத்தில் நரேக்ஸ் மாகாணத்தில் பதுங்கித் தாக்கப்பட்டதால் பேய் கடவுள் பேரரசரின் கோபத்தை தூண்டியிருந்தது. அது இன்னும் முழுமையாக அடங்கவில்லை. எனவே யூஏ வணிக குழுவை வெளியேற அனுமதித்தனர். பேய் கடவுள் வாசல்களை மூட உத்தரவிட்ட பிறகும் கவனமாக ஆய்வு செய்யப்பட்ட பிறகு அவர்கள் நகர வாசல்களை கடந்தனர். அவர்கள் ஏதாவது கண்டுபிடித்திருந்தால் ஆச்சரியமாக இருந்திருக்கும். மீண்டும் இணைந்தவுடன் 6 பேர் உடனடியாக டவர் ஆஃப் எட்டர்னிட்டியில் மறைந்தனர். லாங்ஹோசென் ஒரு வேலைக்காரனாக மாறுவேடமிட்டு தன் இருப்பையும் ஆற்றலையும் முழுமையாக அடக்கினான். அவனது இளமை அவனுக்கு மிகப்பெரிய மறைப்பாக இருந்தது. வணிகக் குழு நகரத்தை வெற்றிகரமாக விட்டு வெளியேறிய பிறகு அவன் தன் தோழர்களை மீண்டும் அழைத்தான். மீண்டும் இணைந்தவுடன் எல்லோரும் மகிழ்ச்சியில் மிதந்தனர். லின்சின் மட்டும் தன் ஆன்மீக அடுப்பின் பின்விளைவால் சற்று மோசமாகத் தோன்றினான். முதல் பணி முடிந்தது. நாம் 5 பொன்னிற பறவை பேய்களை கொன்று அவற்றின் மந்திர படிகங்களை எடுத்தோம். இது நமக்கு 30,000 பங்களிப்பு புள்ளிகளை பெற்றுத்தரும். மந்திர படிகங்களை ஒப்படைக்காவிட்டால் வெகுமதி 10,000 பங்களிப்பு புள்ளிகள் மட்டுமே இருக்கும். லாங்ஹோசெனும் மிகவும் நல்ல மனநிலையில் இருந்தான். தங்கள் திறமைகளை சோதித்து ஒரு பேய்வேட்டை படையாக தங்கள் முதல் கமாண்டர் தர பணியை முடித்தனர். இது கோயில் கூட்டணியை விட்டு வெளியேறிய 2 நாட்களுக்கு பிறகு நடந்தது. நிச்சயமாக 5 பொன்னிற பறவை பேய்களை கொல்லும் பணி அவர்கள் எடுத்த பணிகளில் ஒப்பீட்டளவில் எளிமையான ஒன்றாக கருதப்பட்டது.
யூஏ வணிகக் குழுவின் பயணம் தென்கிழக்கு நோக்கி நேரடியாக மத்திய மாகாணத்தை நோக்கி சென்றது. ஏனெனில் இது மிகவும் பரபரப்பான இடமாக இருந்தது, அங்கு பொருட்கள் சிறந்த விலையில் விற்கப்படலாம். 64வது கமாண்டர் தர பேய் வேட்டை படை வணிகக் குழுவை பின்தொடர்ந்து பேய் பிரதேசத்திற்கு ஆழமாக சென்றது. வழங்கப்பட்ட வரைபடம் மற்றும் தகவல்களுடன் யூஏ வணிகக் குழுவின் உதவியுடன் அவர்கள் தொடர்ச்சியாக 5 பணிகளை முடித்தனர். நிச்சயமாக யூஏ வணிகக் குழு ஒவ்வொரு முறை நிற்கும்போதும் அவர்கள் செயல்படவில்லை, ஏனெனில் இந்த நடத்தை யூஏ வணிகக் குழுவை சந்தேகத்திற்கு உள்ளாக்கும். பொதுவாக அவர்கள் யூஏ வணிகக் குழுவுடன் ஒரு நகரத்தில் நின்று அந்த நகரில் தங்கள் பணியை முடித்த பிறகு மீண்டும் இணைவார்கள். இந்த நேரம் பயத்தை விட ஆபத்துகளால் நிரம்பியிருந்தது. அவர்கள் எந்த உண்மையான சிரமங்களையும் சந்திக்கவில்லை. அவர்களின் 16 பணிகளில் மூன்றில் ஒரு பங்கு முடிந்தபோது யூஏ வணிகக் குழு மத்திய மாகாணத்திற்குள் நுழைந்தது. அப்போது அவர்களுடன் பிரிய வேண்டிய நேரமும் வந்தது. இது மத்திய மாகாணத்தில் எந்த இலக்குகளும் இல்லை என்பதால் அல்ல, ஆனால் லாங்ஹோசென் எளிய பணிகளை முதலில் முடித்து பின்னர் மத்திய மாகாணத்திற்கு செல்ல முடிவு செய்திருந்தான். வணிகக் குழு புறப்படுவதை பார்த்து லாங்ஹோசென் கூறினான், இனி நாம் நம்மை மட்டுமே நம்பி இருக்க வேண்டும். அடுத்த இலக்கு ஜாக்குவே மாகாணம். போகலாம். ஜாக்குவே மாகாணம் பேய்களின் மத்திய மாகாணத்தின் வடக்கில் அதனுடன் நேரடியாக எல்லையாக உள்ளது. இந்த பகுதியில் ஜாக்குவே குலம் என்ற பேய் குலம் வசிக்கிறது. இதன் பெயரால் மாகாணம் அழைக்கப்படுகிறது. ஜாக்குவே குலம் பறவை பேய்களின் குலி குலத்தைப் போலவே எந்த பேய் கடவுளையும் தலைவராகக் கொண்டிருக்கவில்லை. அவர்களின் குல உறுப்பினர்கள் ஜாக்குவே பேய்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். மேல் தரத்தில் உள்ளவர்கள் வலிமையான நெருக்கமான போராளிகளாக கருதப்படுகிறார்கள், ஆனால் அவர்கள் எண்ணிக்கையில் குறைவாக இருப்பதால் போர்க்களத்தில் பயன்படுத்தப்படுவது அரிது. பொதுவாக அவர்கள் ஜாக்குவே மாகாணத்தில் இருந்து மத்திய மாகாணத்தை சுற்றி பாதுகாப்பாக இருக்கின்றனர். லாங்ஹோசெனின் குழு ஏழாவது பணியை தொடங்க உள்ளது. இது 100 ஜாக்குவே பேய்களை கொல்வதை உள்ளடக்கியது. ஜாக்குவே பேய்கள் ஒப்பீட்டளவில் குறைந்த தர வலிமையாளர்கள், ஆனால் பெரும்பாலும் குழுவாக செயல்படுகிறார்கள். அவர்களின் குலத்தில் மிகவும் வலிமையானவர்கள் எட்டாவது நிலையில் உள்ளனர் மற்றும் அவர்களின் தரவரிசை அதிகாரிகள் பெரும்பாலும் ஆறாவது நிலையில் உள்ளனர். இந்த பணியை முடிப்பது எளிதாக இருக்காது. இதுவரை அவர்கள் முடித்த பணிகளை விட இது கடினமாக இருக்கும். ஜாக்குவே பேய்கள் மொத்தமாக 5 அல்லது 6 ஆயிரம் எண்ணிக்கையில் உள்ளனர். ஜாக்குவே குலத்தின் தலைவர்களின் கவனத்தை ஈர்க்காமல் 100 ஜாக்குவே பேய்களை கொல்வது எளிதாக இருக்காது. இந்த முறை யூஏ வணிகக் குழுவின் உதவி இல்லாமல் எல்லாவற்றையும் தங்களை நம்பியே செய்ய வேண்டியிருப்பதால் சிரமம் ஒரு படி உயர்ந்தது. வரைபடத்தின்படி அவர்கள் அரை நாளுக்கும் குறைவான நேரத்தில் ஜாக்குவே மாகாணத்தை அடைந்து உள்ளே நுழைய முடியும். இந்த பகுதி பேய்களின் கட்டுப்பாட்டில் உள்ள மற்ற மாகாணங்களைப் போலவே இருந்தது. நிலம் மிகவும் ஏழ்மையாகவும் வளமற்றதாகவும் இருந்தது. விவசாய நிலங்கள் மிகவும் அரிதாக இருந்தன.
லாங்ஹோசென் தன் பெரிய கவசத்தை இறுக்கி கையேரிடம் கூறினான், நாம் இன்னும் 2 அல்லது 3 நாட்கள் தெற்கு நோக்கி சென்றால் ஜாக்குவே மாகாணத்தின் தலைநகரமான மேஜர் ஜாக்குவே நகரத்தை அடைவோம். ஜாக்குவே குலத்தினர் அனைவரும் இந்த நகரத்தில் ஒன்று கூடியிருப்பார்கள் போல, இது நமது நடவடிக்கைக்கு நல்லது, ஆனால் தப்பிப்பது சற்று சிக்கலாக இருக்கும். பணி முடிந்த பிறகு நாம் கிழக்கு நோக்கி திரும்பி அடுத்த பணிக்கு செல்வோம்.